الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وبارك على محمد. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كتابه الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: الحج المبرور ليس له جزاء إلا الجنة. صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே உரித்தாக. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இணை துணையற்றவன், ஏகன், சர்வ காரியத்தை செய்யும் சக்தியுடையவன். அந்த அல்லாஹ் தனித்தவன், அவன் தேவையற்றவன், அவன் யாரையும் பெற்றெடுத்தது கிடையாது, அவன் யாராலும் பெறப்பட்டவனும் அல்ல. வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். அல்லாஹுக்கு நிகராக யாருமே கிடையாது. சலாத்தும் சலாமும் கடைசி நபியாகிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ் தன்னுடைய மக்ஃபிரத்தை சொரிந்தருள்வானாக. புனித ஜும்மாவுக்கு சமூகம் கொடுத்திருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லா நேரங்களிலும் அல்லாஹுவை பயந்து வாழுமாறு, தக்வாவுடன் வாழும்படி முதலில் எனக்கும் பிறகு உங்களுக்கும் வசியத்தும் நசீஹத்தும் செய்து கொள்கிறேன். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஸ்லாமிய கடமைகளில் ஹஜ்ஜுடைய கடமையை அல்லாஹ் ஒரு உயர்ந்த சிறந்த கடமையாக அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றார்.
இந்த ரமலானை முடித்ததற்கு பிறகு ஷவ்வால், துல்கஅதா, துல்ஹிஜ்ஜாவுடைய மாதம் உலகத்தில் உள்ள மக்கள் எல்லாம் ஹஜ்ஜுக்காக தயாராகக்கூடிய காலம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, இந்த ஹஜ்ஜுக்கென்று அல்லாஹ் சில மாதங்களை குறிப்பிட்டு வைத்திருக்கின்றார். அல் ஹஜ்ஜு அஷ்ஹுரும் மஅலூமாத் ஃபமன் ஃபரத ஃபீஹின்னல் HAJJ ஃபலா ரஃபத வலா ஃபுசூக வலா ஜிதால ஃபில் HAJJ. ஹஜ்ஜுக்கென்று சில மாதங்கள் இருக்கின்றது. அப்படி என்றால் அந்த மாதத்தில் தயாராகி மக்கள் காபாவை சென்றடைவார்கள். முழு உலகத்திலும் சகோதரர்களே, ரமதான் முடிந்ததோடு மக்களுக்கு ஹஜ்ஜை பற்றியுள்ள ஆசை ஊட்டுவார்கள். ஏனென்றால் HAJJ செய்யாத அனைவர்களும் அந்த நீயத்தை வைப்பதற்காக வேண்டி அல்லாஹ் அல் ஹஜ்ஜு அஷ்ஹுரும் மஅலூமாத், HAJJ என்பது குறிப்பிட்ட மாதங்கள் தான். HAJJ என்பது குறிப்பிட்ட மாதங்களுக்குரியதுதான் HAJJ. எல்லா மாதங்களும் ஹஜ்ஜுக்காக பிரயாணம் செய்ய முடியாது. ஆரம்ப காலங்களிலே இந்த ஃப்ளைட்டுகள் வாரதுக்கு முன்னால் ஆறு மாதங்களுக்கு முன்னால் கப்பலிலே ஹஜ்ஜுக்காக ஏறி விடுவார்கள். ஆறு மாதத்துக்கு முன்னால் பிரயாணத்தை ஆரம்பித்தால்தான் அவர்கள் ஜித்தாவுடைய ஏர்போர்ட்டை வந்து அடைந்து, ஜித்தாவுடைய ஹாபரை வந்து அடைந்து, அதற்கு பிறகு ஜித்தாவிலிருந்து மக்கா பல நாட்கள் இந்த பிரயாணத்திலே சென்றுவிடும். ஹசரத் உஸ்மான் ரலியல்லாஹுடைய காலத்திலே ஹுராசானிலிருந்து மக்கள் இரண்டு மாதங்கள் மூன்று மாதங்களுக்கு முன்னாலே இந்த ஹஜ்ஜுடைய பிரயாணத்தை மேற்கொள்வார்கள். இந்த காலத்தில் தான் அல்லாஹ் இதை மணித்தியாலங்களில் சுருக்கி இருக்கின்றார். ஆனால் சகோதரர்களே, ஹஜ்ஜுடைய நீயத்தை வைக்கலாம். யாரெல்லாம் இன்னும் HAJJ செய்யவில்லையோ அனைவர்களும் ஹஜ்ஜுடைய நீயத்தை வைத்து அதற்காக துவா செய்ய வேண்டும். இஸ்லாமிய கடமைகளில், ருக்குன்களில், தூண்களில் மிக முக்கியமான ஐந்து தூண்கள் எங்களுக்கு தெரியும். அதில் முதலாவது புனியல் இஸ்லாம் அலா ஹம்சின் ஷஹாதத்து அல்லா இலாஹ இல்லல்லாஹ், கலிமா, இரண்டாவது தொழுகை, மூன்றாவது நோன்பு, நான்காவது ஜகாத், ஐந்தாவது HAJJ. இந்த ஐந்து கடமையும் எங்கள் மீது கட்டாய கடமை.
இதை செய்யாமல் விட்டுவிட்டு சுன்னத்தான விடயங்களில் ஈடுபடுவது சகோதரர்களே தேவையற்ற விடயங்களாகும். முதலில் ஃபர்தான விடயங்களில் ஈடுபட வேண்டும். இதில் இந்த ஹஜ்ஜுடைய கடமை இருக்கிறதே சகோதரர்களே, இதற்கு இரண்டு வகையான தன்மைகள் இருக்கின்றது. இந்த HAJJ பணத்தால் செய்யும் இபாதத், இதே போன்று உடம்பால் செய்யும் இபாதத். தொழுகை எடுத்துக்கொண்டீர்களாக இருந்தால் தொழுகை உடம்பால் செய்யும் இபாதத், நோன்பு உடம்பால் செய்யும் இபாதத், ஜகாத் பணத்தால் செய்யும் இபாதத். ஆனால் ஹஜ்ஜுக்கு உடம்பும் தேவை, பணமும் தேவை. அதனால்தான் இந்த ஹஜ்ஜுக்கு சிறப்புகள் அதிகம். அல்லாஹ் குர்ஆனிலே وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا. யாருக்கெல்லாம் வசதி இருக்குதோ, உடம்பில் தாக்கத் இருக்குதோ, இஸ்திதாஅத் இருக்குதோ, ஒவ்வொருவரும் HAJJ செய்வது கடமை. சகோதரர்களே, சகோதரிகளே, உடம்பில் பலகீனம் வந்ததற்கு பிறகு HAJJ செய்வதல்ல. உடம்பில் பலகீனம் வந்ததற்கு பிறகு நான் HAJJ செய்யவில்லையே என்று கவலைப்படுவதல்ல. ஒரு உம்ரா தான் ஃபர்த். ஆனால் وَأَتِمُّوا الْحَجَّ وَالْعُمْرَةَ لِلَّهِ. அல்லாஹ் சொல்கிறான், ஹஜ்ஜையும் உம்ராவையும் அல்லாஹ்வுக்காக நிறைவேற்றுங்கள். பல உம்ராக்கள் செய்வதை விட ஒரு உம்ராவை முடித்துவிட்டு சகோதரர்களே ஹஜ்ஜிக்காக புறப்படுவதுதான் ஒரு முஸ்லிமுக்கு ஏற்றமானது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் ஆக சிறந்த அமல் எதுவென்று கேட்கப்பட்ட பொழுது நபி அவர்கள் சொன்னார்கள், ஈமான். பிறகு எது, பிறகு எது என்று கேட்கப்பட்ட பொழுது சொன்னார்கள், அல் HAJJ. HAJJ அந்த அளவு சிறந்த அமல் சகோதரர்களே. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஹஜ்ஜை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடமையாக்கிய பொழுது நபி அவர்கள் வாழ்க்கையில் ஒரு HAJJ தான் செய்தார்கள். அந்த ஹஜ்ஜும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கடைசி காலத்தில் தான் செய்தார்கள். அதை வைத்துக்கொண்டு நானும் என்னுடைய கடைசி காலத்தில் செய்ய போகிறேன் என்று நினைக்கக்கூடாது. ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் சக்தியையும் செல்வத்தையும் தரும் பொழுது இந்த ஹஜ்ஜுடைய இபாதத்தை அந்த மனிதன் முடித்து விட வேண்டும். இந்த இரண்டும் இருந்து சக்தியும் இருந்து ஆரோக்கியமும் இருந்து HAJJ செய்யவில்லை என்றால் சகோதரர்களே, ஹதீஸ்களில் எச்சரிக்கை வந்திருக்கின்றது. ஹதீஸ்கள் எச்சரிக்கை வந்திருக்கின்றது. ஏன் ஆரோக்கியம் ஹஜ்ஜுக்கு ஆக முக்கியம். உடம்பில் சக்தி இல்லாத பொழுது எப்படி HAJJ செய்வது? பணம் அழிந்ததற்கு பிறகு எப்படி HAJJ செய்வது? கண்ணியமிக்க சகோதரர்களே, சகோதரிகளே, ஆகவேதான் இந்த ஃபர்லான கடமையை தற்காலத்திலே வாலிபர்கள் செய்ய வேண்டும். வாலிபர்கள் ஹஜ்ஜிக்காக புறப்பட வேண்டும். கனடாவை பொறுத்தவரையில் நம் ஒவ்வொருவர் மீதும் HAJJ ஃபர்துதான். அல்லாஹ் செல்வத்தை தந்திருக்கின்றார், அல்லாஹ் வசதியை தந்திருக்கின்றார். சகோதரர்களே, நீயத்தை வைத்துக் கொள்ளுங்கள், நான் HAJJ செய்ய வேண்டும். முதலாவது நீயத், இந்த ஷவ்வாலுடைய மாதத்திலே ஹஜ்ஜுக்காக நீயத் வைக்கும் பொழுது அல்லாஹ் பாதைகளை லேசாக்குவார். அல்லாஹ்வுக்கு தெரியும் எப்பொழுது ஹஜ்ஜுக்கு என்னை அனுப்ப வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னார்கள், அல் ஹஜ்ஜுல் மப்ரூர் லைஸ லஹு ஜஸாஉன் இல்லல் ஜன்னah. ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜுக்கான கூலி இருக்குதே, சுவர்க்கத்தை தவிர வேறொன்றும் இல்லை. அல்லாஹ் ஹஜ்ஜை ஏற்றுக்கொண்டுட்டான் என்று வைங்க, நாங்க செய்யக்கூடிய ஹஜ்ஜை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு விட்டான் என்று வைங்க, அதற்கான கூலி என்ன? இல்லல் ஜன்னா, சொர்க்கம் தான். ஏனென்றால் ஹஜ்ஜுக்காக செல்லக்கூடியவர்கள் மிக பக்குவமானவர்களாக இருக்க வேண்டும். HAJJ என்பது ஹில்டன் ஹோட்டல்ல தங்குறதுக்கு பெயரல்ல HAJJ. HAJJ என்பது பொஃபே சாப்பாட்டுக்கு பெயரல்ல HAJJ. காலப்போக்கிலே HAJJ என்பது ஏசி டென்ட்டுகளில் தங்குவதற்கு பெயரல்ல HAJJ. நீ என்ன தருவீங்க ஹஜ்ஜிக்கு வந்தா? உங்களோட சாப்பாடு எப்படி, உங்களோட ஹோட்டல் எப்படி? ஏன் அறிவற்றவர்கள் HAJJ செய்வதால் இந்த பிரச்சனைகள் வரும். இந்த பிரச்சனைகள் எப்பொழுது வரும் என்றால், அறிவற்றவர்கள் ஹஜ்ஜுடைய தலைமத்துவங்களை நிலைநாட்டும் பொழுது உங்களுக்கு நாங்க five star, seven star, clock tower, உங்களோட சாப்பாடு இவ்வாறு, உங்களோட உங்களோட ஏசி டென்ட், உங்களுக்கு அது தருவோம், இவைகள் அல்ல HAJJ.
இவைகளை அனுபவிக்கலாம், பரவாயில்லை. HAJJ என்பது வேறு விடயம். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் HAJJ ஃபலம் யர்ஃபுஸ் வலம் யஃப்சுக் ரஜஅ கயௌமி வலதத்து உம்முஹு. யார் HAJJ செய்கிறாரோ, ஃபலம் யர்ஃபுஸ், அந்த காலத்திலே அவர் தனது மனைவியோடு உடலுறவு கொள்ளாமல், வலம் யஃப்சுக், நாவினால் எந்த பாவமான வார்த்தையும் பேசாமல் HAJJ செய்கிறாரோ, ஹஜ்ஜின் பொழுது நாவு பழக்கம், நாவு கட்டுப்பாடு, நல்ல குணம், நல்ல அஹ்லாக்கோடு HAJJ செய்ய வேண்டும். சொன்னார்கள், நன்மை என்ன தெரியுமா? ரஜஅ கயௌமி வலதத்து உம்முஹு. அவன் வீடு திரும்பும் பொழுது அன்று பிறந்த பாலகனை போல் திரும்புகின்றார். அவனுடைய முழு பாவமும் மன்னிக்கப்பட்டுவிடும். HAJJ என்பது சண்டை பிடிப்பதற்கு பேர் அல்ல. HAJJ என்பது நாவை கட்டுப்படுத்துவதற்கு பெயர். நாவை கட்டுப்படுத்தி HAJJ செய்ய வேண்டும். யாருக்கும் ஹஜ்ஜிலே ஏசி விடக்கூடாது, யாருக்கும் ஹஜ்ஜிலே திட்டி விடக்கூடாது. ஃபலம் யஃப்சுக், சண்டை பிடித்து விடக்கூடாது. ஃபலா ரஃபஸ வலா ஃபுசூக வலா ஜிதால ஃபில் HAJJ. ஹஜ்ஜிலே ரஃபஸ் இல்லை, ஃபுசூக் இல்லை, ஜிதால் இல்லை. HAJJ சண்டை பிடிக்கும் இடம் அல்ல HAJJ. அந்த பக்குவம் ஹஜ்ஜுக்கு செல்லுவதற்கு முன்னால் பழகிக்கொண்டுதான் செல்ல வேண்டும். எடுத்ததுக்கெல்லாம் சண்டை பிடிக்கக்கூடியவர்களுக்கு ஹஜ்ஜுடைய தகுதியற்றவர்கள் அவர்கள். கண்ணியமிக்க சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்ததாக சொன்னார்கள், மூன்றாவது சிறப்பாக, அல் ஹுஜ்ஜாஜ் வல் உம்மார் வஃப்துல்லாஹ். நீங்க ஹஜ்ஜிக்காக போறீங்களே ஹாஜிகள், உம்ராவுக்காக செல்கிறீர்களே, அல்லாஹுடைய தூதுக்குழு என்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதுக்குழுண்டா என்ன? வஃப்துல்லாஹ். அவங்க போய் துவா கேட்டா அல்லாஹ் துவாவை கபூல் செய்திடுவான். அவங்க போய் இஸ்திக்ஃபார் செஞ்சா அல்லாஹ் பாவத்தை மன்னிச்சிடுவான். இதுவரைக்கும் ஹஜ்ஜை பத்தி நீங்க சிந்திக்க இல்லையா? வீட்டுல போய் பேசுங்க, மனைவியோட பிள்ளைகளோட பேசுங்க. வீடு வாங்குறது ஃபர்து அல்ல, வாகனம் வாங்குவது ஃபர்து அல்ல, ஃபர்த் HAJJ. வீடு தேவை, வாகனம் தேவை, HAJJ ஃபர்த். மனைவியோட பேசுங்க, தாயோட பேசுங்க. எத்தனையோ தாய்மார்கள் HAJJ செய்யல.
சக்கராத்த அடைஞ்சிட்டாங்க. மகன் செல்வந்தர், மகன் கனடாவுல பெரிய இடத்துல இருக்கிறார், பெரும் கோடீஸ்வரர். ஆனா தாய் என்னும் ஹஜ்ஜிக்கு அனுப்ப இல்லை, தகப்பன் ஹஜ்ஜி செய்யல. சகோதரர்களே, உலகத்துடைய எதுவும் எங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடாது. எங்களுக்கு சந்தோஷம் என்ன தெரியுமா? வாழ்க்கையில் அல்லாஹுடைய கடமைகளை நிறைவேற்றினால் சந்தோஷம். செல்வம் அல்ல சந்தோஷம் எங்களுக்கு. ஆகவே சகோதரர்களே, ஹஜ்ஜுடைய ஃபர்தை நிறைவேற்றுவது தற்காலத்திலே வாலிபர்கள் செல்ல வேண்டும் ஹஜ்ஜிக்கா. தான் செல்லும் பொழுது தன்னுடைய மனைவியையும் அழைத்துக் கொண்டு செல்ல வேண்டும். அந்த ஹஜ்ஜுடைய கடமையை உரிய காலத்தில் முடிக்க வேண்டும். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல் ஹுஜ்ஜாஜ் வல் உம்மார் வஃதுல்லாஹ். ஹஜ்ஜாஜிகளும் உம்ராக்கு செல்லக்கூடியவர்களும் அல்லாஹ்வுடைய தூதுக்குழு. அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதுக்குழு. அடுத்ததாக சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த HAJJ இருக்குது, நாம் எல்லாம் யோசிக்கிறது செல்வத்தை சேர்த்தாதான் எங்களுடைய ஏழ்மை போகும். அதை விட லேசான வழி சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தாபிஉ பைனல் HAJJ வல் உம்ரா. HAJJ செய்யுங்க, ஃபஇன்னஹுமா யன்ஃபியானில் ஃபக்ர. இந்த ஹஜ்ஜும் உம்ராவும் ஏழ்மையை இல்லாமல் ஆக்கிடும். எவ்வாறு ஏழ்மையை இல்லாமல் ஆக்கும் என்றால், இரும்புடைய ஊத்தைய, இரும்புல இருக்கிற ஊத்தை எவ்வாறு இல்லாமல் ஆக்குமோ, நெருப்பு ஜுவாலைகள் எங்களிடத்தில் இருக்கக்கூடிய ஃபக்ர HAJJ இல்லாமல் ஆக்கிடும். அதனாலதான் சொல்லுவாங்க, HAJJ செய்தவன் ஏழையாகிறது இல்லை அப்படின்னு. இந்த ஹதீஸை வச்சு தான் சொல்றேன். HAJJ செய்தவன் ஏழையாகிறது இல்லைன்னு ஏன் சொல்றது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தந்த ஒரு முறை, சுருக்கமான முறை HAJJ. சகோதரர்களே, எங்களுடைய ஏழ்மையை இல்லாமலாக்கும். அடுத்ததாக எங்களுடைய பாவங்களை மன்னிச்சிடும் HAJJ. அடுத்த சிறப்பம்சம் சகோதரர்களே, அல் HAJJ யஹ்திமு மா கான கப்லா. இதற்கு முன்னால் செய்த பாவங்களை எல்லாம் HAJJ இல்லாமலாக்கிவிடும்.
அதனால தான் வாலிபமாக இருக்கும் பொழுது, உடம்பில் ஆரோக்கியம் இருக்கும் பொழுது இந்த ஹஜ்ஜுடைய நீயத்தை வைக்க வேண்டும், ஹஜ்ஜிக்காக புறப்பட்டு செல்ல வேண்டும். இந்த ஷவ்வாலுடைய மாதத்தை அடைந்திருக்கக்கூடிய நாங்கள் சகோதரர்களே, நாங்களோ எங்களுடைய குடும்பமோ எங்களுடைய தாய் தந்தையர்களோ இன்னும் HAJJ செய்யவில்லை என்றால் அவர்களை ஆசையூட்டி அவர்களுக்கு அல்லாஹ் ரசூலுடைய விடயங்களை சொல்லி அவர்களை காபாவின் பக்கம் அனுப்பி வைக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் HAJJ செய்யும் பொழுது தன்னோடு ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட சஹாபாக்களை அழைத்து கொண்டுதான் சென்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய HAJJ துல்கஅதா மாதத்திலேதான் பிறை இருபத்தி நாலில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிலிருந்து பிரயாணத்தை தொடங்கினார்கள். நபி அவர்களுடைய பிரயாணம் ஒரு வார காலம். பிறை இருபத்தி நாலில் மதீனாவிலிருந்து பிரயாணத்தை தொடங்கிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவை சென்றடையும் பொழுது துல் HAJJ பிறை நான்காக மாறிவிட்டது. பிறை நான்கு துல் ஹஜ்ஜிலே மக்காவை சென்றடைந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறை பதினாலு பத்து நாட்கள் தான் மக்காவில் இருந்தார்கள். இந்த பத்து நாட்களுக்குள் நபி அவர்கள் ஹஜ்ஜை முடித்தார்கள், பயான் செய்தார்கள், சமூகத்துக்கு செய்ய வேண்டிய எல்லா உபதேசங்களையும். அதில் மிக முக்கியமாக சொல்லிக் கொடுத்த விடயம் என்ன தெரியுமா? ஹுது அன்னி மனாசிகக்கும் ஃபலஅல்லி லா அஹுஜ்ஜு பஅத ஆமி ஹாதா. சொன்னார்கள், ஹஜ்ஜுடைய கடமை என்னிடமிருந்து படித்துக் கொள்ளுங்கள், இந்த ஆண்டுக்கு பிறகு என்னால் HAJJ செய்யும் சந்தர்ப்பம் கிடைக்காது என்றார்கள். ஹுது அன்னி மனாசிகக்கும் ஃபலஅல்லி லா அஹுஜ்ஜு பஅத ஆமி ஹாதா. இந்த வருடத்துக்கு பிறகு என்னால் HAJJ செய்யும் சந்தர்ப்பம் கிடைக்காது அப்படின்ட்டார். சஹாபாக்கள் எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹஜ்ஜை அணு அணுவாக பார்த்தார்கள், படித்தார்கள். ஏனென்றால் நபியோம் இவ்வாறு சொல்லிட்டாங்களே. ஹஜ்ஜை முடித்து விட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்டத்தட்ட எண்பது நாட்கள் தான் உலகத்தில் ஹயாத்தோடு வாழ்ந்தார்கள். துல் HAJJ பதினாலுக்கு பிறகு மதீனாவுக்கு வந்தவர்கள், அதற்கு பிறகு முஹர்ரம், சஃபர், ரபியுல் அவ்வல். முஹர்ரம் முப்பது நாள், சஃபர் முப்பது நாள், ரபியுல் அவ்வல் பன்னெண்டு நாள், கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு நாட்கள் தான் நபி அவர்கள் துல் ஹிஜ்ஜாவுக்கு பிறகு உலகத்தில் வாழ்ந்தார்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கடைசி பிரயாணமாக அது இருந்தது. ஆகவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, HAJJ செய்வதற்காக உள்ளவர்கள் ஹஜ்ஜுடைய நீயத்தை வையுங்க. சரி, HAJJ செஞ்சிட்டீங்க, கனடால இருக்கிறீங்க, உலகத்துல எந்த திசையில இருந்தாலும் உதுஹியாவுடைய நீயத்தை வையுங்க. வரக்கூடிய காலங்கள் ஏன் துல்ஹிஜ்ஜாவுடைய மாதம் உதுஹியாவுக்காக பணத்தை சேர்க்கணுமெண்டா சேர்க்க முடியாது. இப்பொழுதிருந்தே நீயத்தை வைத்தால்தான் உதுஹியாவுடைய பணத்தை சேர்க்கலாம், உதுஹியாவுக்கு நாம் தயாராகலாம். இந்த ஆண்டு சென்ற ஆண்டை விடுங்கள், இந்த ஆண்டு நான் ஒவ்வொருவரும் உதுஹியா கொடுக்க வேண்டும் என்று நீயத்து வையுங்கள். மூன்றாவது அம்சம் சகோதரர்களே, HAJJ செஞ்சிட்டீங்க, HAJJ முடிச்சிட்டீங்க, அல்லது உங்களால HAJJ செய்ய இயலாது, இப்ப நீங்க என்ன செய்யலாம்? ஹஜ்ஜுக்காக ஒருத்தரை அனுப்பி வைக்கலாம். நம்மட பாசையில சொல்லுவாங்க பதல் HAJJ என்று சொல்லுவாங்க. உங்களோட தாய் HAJJ செய்யாம மௌத்தாயிட்டாங்க, உங்களோட தகப்பன் HAJJ செய்யாம மௌத்தாயிட்டாங்க, அல்லது இதற்கு பிறகு HAJJ செய்யவே இயலாது, வாகனத்துல இருக்க இயலாது, ஃப்ளைட்ல ஏற இயலாது, அவ்வாறாக இருந்தா ஒருவரை ஹஜ்ஜுக்காக அனுப்பி வை. தாயுடைய பேரால தந்தையுடைய பேரால HAJJ செய்வதற்காக அனுப்பி வை. அந்த நன்மை உங்களுடைய தாய்க்கு தகப்பனுக்கு மனைவிக்கு வந்து சேரும். நான்காவது அம்சம் சகோதரர்களே, ஒவ்வொரு நாளும் HAJJ செய்யலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவு இரக்கம் என்றால், ஃபர்லான ஹஜ்ஜை முடித்தவர்கள் சுன்னத்தான ஹஜ்ஜிகளுக்கு செலவழிப்பதை விட எத்தனையோ வேறு வேறு அம்சங்கள் இருக்கிற சமூகத்திலே செலவழிப்பதற்கு அனாதைகள் இருக்கிறார்கள், விதவைகள் இருக்கிறார்கள். இவர்களுக்கு நபி அவர்கள் சொல்லிக் கொடுத்த ஒரு முறைதான், ஒவ்வொரு நாளும் பூர்த்தியான HAJJ செய்த நன்மை கிடைக்கும். அதற்கான முறை என்ன சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சுபஹுடைய தொழுகையை தொழுதுவிட்டு, ஒரு மனிதன் சுபஹுடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதே இடத்தில் உட்கார்ந்திருக்க வேண்டும். எதுவரைக்கும்? சூரியன் உதயமாகும் வரைக்கும். சூரியன் உதயமானதற்கு பிறகு, சூரியன் உதயமாகி ஒரு ஈட்டியின் அளவு சன்ரைஸ் வரும், அதற்கு பிறகு எழும்பி ரெண்டு ரக்காத், அப்ப சுபகுக்கும் அந்த இட நேரத்துக்கும் திக்ரில் ஈடுபடலாம். அல்லாஹ்வோட திக்ரில் குர்ஆனை ஓதிட்டு ரெண்டு ரக்காத், ரெண்டு ரக்காத் ஒரு மனிதன் தொழுதால் சொன்னார்கள் நபி அவர்கள், பூர்த்தியான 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 மூன்று தடவை சொன்னார்கள்.
பூர்த்தியான HAJJ செய்த நன்மை கிடைக்கும். ஆகவே சகோதரர்களே, ஹஜ்ஜை முடித்தவர்கள் அல்லது ஹஜ்ஜிக்கு வசதி இல்லாதவர்கள் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ஹஜ்ஜுடைய நன்மை கிடைக்கும். ஃபஜ்ரை தொழுதுவிட்டு அதே இடத்தில் உட்கார்ந்து திக்ரில் ஈடுபடுங்கள். சூரியன் உதித்ததோடு இரண்டு ரகா தொழுங்கள், நஃபில் தொழுங்கள், சுன்னத் தொழுங்கள். அல்லாஹ் பூர்த்தியான ஹஜ்ஜுடைய நன்மையை தருவான். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களுக்கும் HAJJ செய்யக்கூடிய பாக்கியத்தை யா அல்லாஹ் நசீபாக்குவாயாக. உம்ராக்கள் செய்யும் பாக்கியத்தை நசீபாக்குவாயாக. நல்ல நல்ல அமல்கள் செய்யும் பாக்கியங்களை தருவாயாக. உதுஹியாவுடைய அமல்களுடைய பாக்கியத்தை தருவாயாக. ஒவ்வொரு நாளும் பூர்த்தியான HAJJ செய்யும் பாக்கியத்தை தருவாயாக. எங்களுடைய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு உயிர் பிரியும் பாக்கியத்தை நசீபாக்குவாயாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.